யாரோ ஒரு பெரியவர் படுத்துக் கொண்டிருக்கிறார். என்னை பார்த்ததும் தூங்குவர் போல் கண்ணை மூடிக்கொண்டிருக்கிறார். ஆஹா, இவர் யாரோ, எந்த ஊரோ, என்ன பேரோ? ஐயா பெரியவரே, மதிப்பிற்குரியவரே, இரவு நேரத்தில் என்னையா தூக்கம் வேண்டியிருக்கிறது? தயவு செய்து எழுந்திரும், உம்முடன் சில நேரம் வார்த்தையாட வேண்டும்.
உங்க அப்பா எங்க?
என்னையா சிரிக்கிறீர்?
அப்பா கிட்ட போ. அப்பா கிட்ட போ.
ஐயா பெரியவரே, சொல்லாமல் போவதுதான் உங்கள் பழக்கமா? எங்கே போகிறீர்?
உங்க அப்பா கிட்ட போகணும்.
ஐயோ, என் அப்பனை பார்ப்பது அவ்வளவு சுலபத்தில் முடியாது ஐயா.
உங்க அப்பா இல்லை, எங்க அப்பா.
முடியாதப்பா, முடியாது. கிடைக்காத மாணிக்கம் என் கையில் கிடைத்து விட்டது, அதை விட்டுவிட மாட்டேன். என்னிடமிருந்து நீ தப்ப முடியாது.
ஐயோ பித்துக்குளி மாமா,
ஐயோ, உன் மாமனை நான் பார்த்ததே இல்லை ஐயா.
எங்க அப்பா கிட்ட போகணும்.
யார் உன் அப்பன்?
சேகர்.
யார்?
சேகர்.
யார் உன் அப்பன்?
சேகர்.
உங்க அப்பா பேர் என்ன?
சேகர்.
அப்பா பேரு நிஜமா?
சேகர். நிஜமா எங்க அப்பா பேர் சேகர் தான்.
சேகர், சேகர், சேகர்.
துகுலி மாமா, எங்க அப்பா உங்களுக்கு தெரியுமா? அப்பா பேர் சேகர், எங்க அம்மா பேர் கௌரி, என் பேர் செல்வம்.
உங்க அம்மா பேரு?
கௌரி.
உங்க அம்மா பேரு?
கௌரி.
கௌரி. உங்க அப்பா பேரு?
சேகர்.
உங்க அம்மா பேரு?
கௌரி.
உங்க அப்பா பேரு?
சேகர்.
உங்க அம்மா பேரு?
கௌரி.
கௌரி, கௌரி, சேகர், கௌரி, சேகர், கௌரி, கௌரி, கௌரி.